Hi friends, welcome to UTHIRAN TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, 6th standard பொது தமிழில் 6th standard வந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் இயல் 2 கிழவனும் கடலும் அப்படின்ற டாப்பிக்கில் வந்து ஒரு கதை தான். ஸோ நம்ம கதையை வந்து நான் உங்களுக்கு அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஸோ பெருசாக இதில் கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை. இந்த ஒரு சின்ன பாக்ஸ் இருக்குது இல்லையா, இந்த பாக்ஸில் உள்ளது தான் வந்து ஒரு அதாவது கொஷின் பேஸ் பண்ணி இருக்கும், மித்தபடி ஒன்றும் இருக்காது. ஸோ இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். KILAVANUM KADALUM the old man and the sea என்னும் ஆங்கில புதினம் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக இங்கு சுருக்கமாக சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. இந்நூல் 1954ஆம் ஆண்டு நோபல் பரிசு பெற்றது. எப்போ நோபல் பரிசு பெற்றது அப்படின்னு கேட்டாங்கன்னா 1954. இதோட ஆசிரியர் யார் அப்படின்னா வந்து எர்னஸ்ட் ஹெம்மிங்வே. ஓகே, இதோட ஆசிரியர் யாருன்னா எர்னஸ்ட் ஹெம்மிங்வே. எப்போ நோபல் பரிசு அப்படின்னா 1954. ஓகே, ஸோ இது ரெண்டு பாயிண்ட் தான் மேஜரான பாயிண்ட்டு. ஓகே, ஸோ இப்போ கதை என்ன அப்படின்னா வந்து நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன், நீங்கள் நான் சொல்ல சொல்ல கவனிச்சுக்கோங்க. ஸோ இந்த கதையில் வந்து இந்த கதையோட அதாவது நாயகன் அப்படின்னு யாரை சொல்லுவாங்கன்னா சாண்டியாகோ அப்படின்றவர். அவர் யாருன்னா அந்த தாத்தா, அந்த வயசான ஒரு தாத்தா இருக்கார் இல்லையா, இந்த இமேஜில் பாருங்கள், இந்த தாத்தா இருக்கார்ல, இவர் பேர் தான் சாண்டியாகோ. அந்த பையன் பேர் வந்து மனோலின் அப்படின்றது அந்த பையனோட பேர். ஓகே, ஸோ இவர் வந்து மீன் பிடிக்கிறதுக்காக வந்து கடலுக்கு போவார். முன்னொரு காலத்து முன்னாடிலாம் வந்து அவர் போனார் அப்படின்னா மீன் வந்து பிடிச்சிட்டே இருப்பார், எப்பயுமே பிடிச்சிட்டே இருப்பார். இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு 84 நாட்களாக அவருக்கு வந்து அவர் 84 நாட்களாக அவர் கையில் எந்த மீனுமே வந்து சிக்கவே இல்லையாமா. அவர் கூட வந்து மனோலின் அப்படின்ற சிறுவன் வந்து மீன் பிடிக்கிறத கற்றுக்கிறதுக்காக அவர் கூட அந்த 84 நாளும் அவரோட அந்த பையன் அவரோட போனாங்களாமா. அப்போ அந்த பையன் போவாரா, அவங்க அம்மா அவங்க பெற்றோர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவர் மீனே பிடிக்கவே இல்லை, இவர் கூட போக வேணாம்னு சொல்லி வேறு படகுக்கு அந்த பையனை வந்து மனோலின் அப்படின்ற பையனை அனுப்பி வச்சுருவாங்க. இப்போ வந்து இவர் வந்து ரொம்ப இவர் தனியாகவே தான் மீன் பிடிக்க போகிறாரு, இந்த சாண்டியாகோ அப்படின்ற இந்த தாத்தா. ஓகேவா, இப்போ ஒரு மீன் பிடிக்க போயிட்டு எனக்கு வந்து மீனே இப்போ கிடைக்கவே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து எல்லாருமே சொல்கிறாங்க. அதனால வந்து எப்படியாவது நான் வந்து மீனை பிடிச்சிட்டு போயிடுவேன், இரவும் நைட் ஃபுல்லாக இந்த கடலில் தங்கி இருந்து ஒரு மீன் கூட சிக்கவே இல்லையே, மீன் இல்லாமல் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன் அப்படின்னு வந்து ஒரு சபதம் எடுத்த மாதிரி நினைக்கிறாரு. அப்போ தூண்டில் முள்ளை வந்து போட்டோன்னே ஏதோ ஒன்று உள்ளே போடுறாரு. போட்டோன்னே ஏதோ ஒன்று வந்து அந்த தூண்டில் வந்து இழுக்கிற மாதிரி இருக்குது. ஓகே, இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்போ ஏதோ ஒரு மீன் தான் நமக்கு சிக்கிருச்சு அப்படின்னு நினைக்கிறாரு. அப்போ தூண்டில் முள்ளில் வந்து உனக்காக தான் வந்து சூற மீனை மாட்டி வச்சுருக்கேன், சாப்பிடு சாப்பிடு, அப்போ தானே நீ என்கிட்ட மாட்டுவ அப்படின்லாம் சொல்கிறாரு. அந்த மீன்கிட்ட பேசுகிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ தூண்டில் வந்து அந்த மீன் வந்து ரொம்ப வேகமாக இழுத்துரும். அப்போ இழுத்தோன்னே, அப்பா இவ்வளோ வேகமாக இழுக்குது, அப்போனா இது ஒரு நல்ல ஒரு பெரிய மீன் தான் நமக்கு சிக்கியிருக்கு அப்படின்னு நினச்சிட்ருப்பாரு. அப்போ அந்த மீன் வந்து அவரை வந்து பிடிச்சி அப்படியே பிடிச்சி உள்ளே இழுக்கிற மாதிரி ரொம்ப இழுக்கும். அப்போ இவர் கஷ்டப்பட்டு இந்த பக்கமும் அந்த பக்கமும் போராடிக்கிட்டே இருப்பார். அப்புறம் வந்துட்டு அவர் ரொம்ப ரொம்ப களைப்பாக இருப்பார். அதாவது நைட் ஃபுல்லாக தூங்காமல் இருந்துட்டு நான் வந்து முழிச்சு இது பண்ணிகிட்ருக்கேன், எனக்கு பசியோடு நான் வந்து பிடிச்சிட்ருக்கேன், ஏன் இவ்வளோ நேரம் நீ பிடிச்சி உள்ளே என்னை உள்ளே இழுக்கிற, நீ எப்படி மேலே வந்துரு அப்படின்னு சொல்லி மீன்கிட்ட வந்து பேசுகிற மாதிரி சொல்லுவாங்க. ஓகேயா, எப்படியா இருந்தாலும் நீ மேலே வந்து தானே ஆகணும், உன்னை நான் இழுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவார். மதியானம் ஆகும், சாயந்தரம் நேரமே ஆயிரும். ரொம்ப பசினால் நான் ரொம்ப 4 மணி நேரமாக போட்டு போராடிட்டே இருப்பார். அந்த மீனை இழுக்கவே முடியாது. அதுக்கப்புறம் வந்துட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் அவருக்கும் தூண்டில் இழுக்கும். அப்புறம் அவருக்கே வந்து தூக்கம் வந்துடும். கொஞ்ச நேரம் தூங்குவார், திருப்பி தூண்டில் இழுத்தோன்னே அவரோட தூக்கம் போயிடும். இந்த மாதிரி தான் போராடிட்டே இருப்பார் அந்த மீனை இழுக்க. கடைசியாக ஒரு வழியாக அந்த மீனை வந்து இழுத்துருவார். ரொம்ப பெரிய மீனாக இருக்கும். அந்த மீனை வந்து இழுத்துருவார். இழுத்து உள்ளே போட்டு அந்த மீன் வந்து ரொம்ப இந்த பக்கம் இந்த பக்கமும் ஓடவும் அந்த மாதிரி போட்டு அவரை ரொம்ப கொடுமைப்படுத்தும். கடைசியாக ஒரு வழியாக மீனை வந்து இழுத்துருவார். இழுத்துட்டு என்னாகும் அப்படின்னா ஒரு என்ன பண்ணுவார்னா ஒரு ஈட்டியை வச்சு அந்த மீனை வந்து குத்திடுவார். ஈட்டியை வச்சு குத்தி அந்த மீனை சாகடித்து உள்ளே எடுத்து போட்டுருவார். உள்ளே எடுத்து சைடில் இந்த இமேஜில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி படகோட சைடில் வந்துட்டு அதை வந்து கட்டி இது பண்ணுவார். அவர் கட்டி வச்சோன்னா பார்த்தா பக்கத்தில் குட்டி குட்டியாக நிறைய மீன்கள் எல்லாமே வந்து சுறா மீன்கள் எல்லாம் அந்த பெரிய மீனை வந்து திங்கிறதுக்கு வந்துடும். அப்போ அந்த குட்டி மீன்களையும் வந்து ஈட்டி வச்சு குத்தி விட்ருவார். நான் பிடிச்சிருக்க இந்த மீனை நீங்களாம் சாப்பிட வரீங்களா, உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி குத்தி இது பண்ணிடுவார். கடைசியாக ஒரு வழியாக வந்து அந்த மீனை வந்து கட்டி எடுத்துகிட்டு வந்துடுவார். அப்பா ரொம்ப என்ன ஒரு போராட்டம், அப்பா ஒரு வழியாக எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நான் மீனை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை நான் மனோலின் கிட்ட வந்து சொல்லணும், இதை அவன் பார்த்துருந்தா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பான், நான் போய் கண்டிப்பாக இதெல்லாம் அவன்கிட்ட சொல்லணும் அப்படின்னு வரையில நினச்சிட்டே வராரு. அப்போ இந்த சுறா மீன்கள் எல்லாத்தையும் வீழ்த்தி கடைசியாக மீனை வந்து கரைக்கு எடுத்துகிட்டு வந்துட்டார். கரைக்கு வந்தோடனே ரொம்ப களைப்பாக இருக்குதுன்னு சொல்லி படகை இழுத்து கட்டிட்டு இந்த சைடு வந்து பார்த்தா அந்த பெரிய மீன் கட்டி வச்சிருந்த அந்த பெரிய மீன் வந்து மீன் எல்லாத்தையும் இந்த சுறா மீன்கள் குட்டி குட்டியாக பக்கத்தில் வந்துச்சுல, அங்கே படகுலேருந்து அங்கேருந்து கடல்லேருந்து வர்றதுக்குள்ளே அந்த மீன்கள் எல்லாம் அதை கடிச்சு கடிச்சு தின்றுங்க. ஒன்றுமே இருக்காது. மீனோட தலையும் எலும்பு மட்டும்தான் இருக்கும். மிச்சம் எல்லாமே வந்து அந்த மற்ற மீன்கள் வந்து அதை அரித்து சாப்பிட்ருங்க. அப்போ அதை பார்த்து ரொம்ப கவலைப்படுவார். அடுத்த நாள் வந்து ரொம்ப சோகமாக இருப்பாரா. அப்போ இந்த மனோலின் அப்படின்ற பையன் வந்து தாத்தா உங்களை பார்க்குறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்னு சொல்லி வருவார். இப்போ நீ எவ்வளோ பெரிய மீன் பிடிச்சிருக்கீங்க தாத்தா நீங்கள் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லுவான். நான் பிடித்த மீன் தான் நீ பார்த்தியா, கடைசியாக எலும்பும் தலையும் தான் மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னு தாத்தா சோகமாக சொல்லுவார். அப்போ அந்த பையன் சொல்லுவான், அதனால என்ன தாத்தா, உங்கள் திறமையும் விடாமுயற்சினாலையும் நீங்கள் ஜெயிச்சிட்டிங்க, நீங்கள் எல்லோரும் உங்களை மீனே பிடிக்கல அப்படின்னு சொன்னதுக்கு நீங்கள் ஒரு மீன் பிடிச்சி உங்களோட முயற்சியினால் வெற்றி பெற்றுட்டீங்க, இனிமேல் நான் உங்களோட மீன் பிடிக்க வரேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சந்தோஷமாக சொல்லுவான். ஓகே, ஸோ இவ்வளோ தான் இந்த கதை. கதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டால் போதும், ஈஸியாக புரிஞ்சிடும். இந்த முன்னாடி உள்ள அந்த 2 பாயிண்ட்ஸ், 1954 நோபல் பரிசு வாங்கியிருக்கோம். இந்த கிழவனும் கடலுமோட ஆசிரியர் எர்னஸ்ட் ஹெமிங்வே. இது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.